என்கிற வகையில் உங்களை நான் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்ளுகிறேன். ஏற்கனவே இருக்கிற முதலமைச்சரை மாற்றிவிட்டு தான் வருவதா என்பது பற்றி முடிவு செய்வதற்குரிய தருணம் கனிந்து வரவில்லை என்பது என்னுடைய கருத்தாகும்.
புரட்சித் தலைவர் அவருடன் நெருங்கி பழகியவர், அவரால் பெரிதும் அடையாளம் காணப்பட்டவர். அவரை தொடர்ந்து புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய அவையில் இடம்பெற்ற மிக முக்கியமானவர், சமூக புரட்சியாளர், கவிஞர், எழுத்தாளர் என பன்முகம் கொண்டவர். அப்படிப்பட்ட ஐயா அவர்களிடம் இன்றைய அரசியல் சூழலை பற்றி நாம் சிறப்பு ஒரு பேட்டியை நாம் காண்கிறோம். வணக்கம் ஐயா. இன்றைய அரசியல் சூழலினுடைய நிலைமை, நீங்கள் எல்லாரும் முக்கியமாக இருந்து துவங்கப்பட்ட அதிமுக கட்சியின் எதிர்காலம், அதை பற்றி இன்றைய இளைஞர்களுக்கும் அந்த கட்சியின் இரத்தத்தின் ரத்தமான தொண்டர்களுக்கும் உங்கள் ஆலோசனைகளையும் உங்கள் கருத்துக்களையும் வழிகாட்டுதலையும் சொல்லணுன்றதை நாங்கள் கேட்டுக்கிறோம்.
நான் இப்போது நினைத்து பார்க்கிறேன், ஒரு காலி இடம் உருவாகிவிட்டது. 16ஆம் தேதி அடக்கம் செய்யப்படுகிறார், 5ஆம் தேதி உயிர் பிரிகிறது, 6ஆம் தேதி அடக்கம் செய்யப்படுகிறார். அதற்கு பின்னாலே 21ஆம் தேதி இங்கே ரெய்டு வருகிறது, வருமான வரி சோதனை வருகிறது,
தலைமை செயலகத்திலே நடக்குது. தலைமை செயலகத்திலே நடக்குது.
தலைமைச் செயலகத்திலே நடக்கிறது. நான் தவறு செய்தவர்களை தண்டிக்க வேண்டாம், கண்டிக்க வேண்டாம் என்று நான் சொல்ல மாட்டேன். நான் எடுத்த நடவடிக்கை பற்றி நான் எதுவும் சொல்ல தயாராக இல்லை. கருப்பு பணம் அவர்களிடத்திலே இருந்தது என்றால் அவர்கள் செய்ய வேண்டிய சோதனையை செய்யட்டும், எடுக்க வேண்டிய நடவடிக்கையை எடுக்கட்டும். ஆனால் 5ஆம் தேதி வரை 6ஆம் தேதி வரை அதே ராம்மோகன் ராவ் இருந்தார்,
அதே சேகர் ரெட்டி இருந்தார்.
அதே சேகர் ரெட்டியும் அவருடைய கூட்டாளிகளும் இருந்தார்கள். ஆனால் அப்போதெல்லாம் அம்மா இருக்கிற போது வராதவர்கள் இப்போது எப்படி வந்தார்கள் என்பதுதான் எனக்கு புரியவில்லை. இதை நண்பர் மோடி விளக்கினால் நன்றாக இருக்கும். ஆள் போனவுடனே என்ன வேலை நடக்கிறது என்றால் இதற்கு உள்நோக்கம் இல்லையா? எப்படியாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து விட வேண்டும் என்கிற நோக்கம் உள்நோக்கம் இல்லையா? நீங்கள் உள்நோக்கம் இல்லாமலாக ஈடுபடுகிறீர்கள். நான் கேட்க விரும்புகிறேன், அதானியும் அம்பானியும் இடத்திலே கருப்பு பணம் இல்லையா? 8000 கோடியிலே வீடு, அவர்களெல்லாம் வெள்ளை பணத்திலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
நீங்கள் யார் மீது வேண்டுமானால் நீங்கள் நடவடிக்கை எடுங்கள். ஆனால் அது வேறொரு தீய நோக்கத்தோடு இருக்கிறது என்றால் உங்களுடைய நடவடிக்கையே தவறு, ஒட்டுமொத்த தவறாக போய்விடும் என்பதை மறந்துவிடக்கூடாது. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை அம்மா விட்டு போன பின்னாலே இனி எப்படி யார் தலைமையேற்று நடத்தப் போகிறார்கள் என்கிற பெருங்கேள்வி எழுந்திருக்கிறது. நான் இந்த நேரத்திலே அதிமுக தோழர்களுக்கு சொல்லுவதற்கு கடமையும் இருக்கிறது. எனக்கு இந்த கட்சியை உருவாக்கியவர்கள் ஒருவன் என்கிற வகையிலே எனக்கு உரிமை அருகதையும் இருக்கிறது. இந்த நேரத்திலே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது ஒரு நமக்கு சோதனையான காலம் என்பதை அதிமுக நண்பர்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த இயக்கத்திலே 1.5 கோடி பேர்கள் இருக்கிறார்கள். இந்த 1.5 கோடி பேர்கள் இந்த அதிமுகவுக்கு வருகிற எந்த தீங்கையும் எந்த விபரீதமான விளைவையும் சோதனையும் தாங்கி பிடிக்கிற அளவுக்கு துணிச்சலாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். உயிரை கொடுத்து இந்த கட்சியை காப்பாற்றுவதற்கு 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கிறார்கள். இப்போது யார் தலைமை ஏற்பது ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கிறது. என்னை பொறுத்தளவிலே நான் மிக தெளிவாக இருக்கிறேன். அம்மாவோடு ஒரு 34 ஆண்டுகள் பழகியவர், இணைபிரியாமல் நிழலாக கூட இருந்தவர், நெருக்கமாக இருந்தவர் என்கிற வகையில் சசிகலா மிகவும் உரிமையுள்ளவர் என்பது என்னுடைய கருத்து. வேறு யாரும் என்னுடைய கண்ணிலே தட்டுப்படவில்லை. அம்மாவை சொல்லுகிறார், எனக்கு தோழியாக, சகோதரியாக, தாயாக சசிகலா இருந்தார் என்றார். மிகுந்த நேரம் அதை பற்றி சிந்தித்த பின்னாலே நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். அந்த முடிவை இப்போது நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அவர் வருவது என்பது கட்சிக்கு எதிர்ப்புணர்வுகள் இருக்கலாம், ஆனால் அவரை தவிர வேறு வழி இல்லை. அவரை ஏற்றுக்கொள்வதன் மூலமாகத்தான் கட்சியை தொடர்ந்து நடத்த முடியும் என்பதை தெளிந்த சிந்தனையோடு நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய எண்ணமாகும்.
புரட்சித் தலைவியோட ஒரு தோழியாக, ஒரு சகோதரியாக, ஏன் ஒரு தாயாக கூட இருந்தார்ன்றதை புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களே பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் எந்த இடத்துலையும், எந்த காலகட்டங்களிலும், எந்த சூழலிலும், எந்த சந்தர்ப்பத்திலும் தன்னுடைய அரசியல் வாரிசாகவோ அல்லது அரசியல் ஆலோசகராகவோ அல்லது குறைந்தபட்சம் அரசியல் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு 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 இடத்துலையும் அவங்களை அடையாளப்படுத்தக்கூடிய விஷயமும் இதுவரை நடந்ததே கிடையாது, கடைசி வரை நடந்ததே கிடையாது. அப்படி பார்க்கிற பொழுது அவர்களால் பல தடவை முதலமைச்சராக தனக்கு பதில் அவர் அடையாளம் காணப்பட்டவர் ஓ pannerselvam அவர்கள். அப்படிப்பட்ட சூழலில் மக்களை பொறுத்தவரை ஜெயலலிதாவால் அரசியல் ரீதியாக அடையாளம் காட்டப்பட்டவர் என்றால் சசிகலாவா அல்லது பன்னீர்செல்வமா என்று பார்க்கிற பொழுது ஓ pannerselvam அவர்களை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பொதுச் செயலாளராக கட்சியை நிர்வகிக்கிறது, கட்சியை தொடர்ந்து நடத்துறது, அதை கொண்டு போகிறதுக்கு சசிகலா அவர்களை முன்னிறுத்தணும்னு சொல்லும்பொழுது ஒரு பெரிய எதிர்ப்பு குரல் வந்த மாதிரி தெரியல. பொதுச் செயலாளராகவும் அவர்களே இருக்கணும், முதல்வராகவும் அவர்களே இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது தான் சில எதிர்ப்பு குரல் வருவதாக இன்றைக்கி எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்பொழுது ஒரு அரசியல் வாரிசாக அவர்களை அடையாளப்படுத்தாத சூழலில் இதை வந்து மக்கள் கிட்ட இதை யார் கொண்டு போய் இதை எப்படி ஏற்றுக்குவாங்க?
என்னுடைய எண்ணம், பொதுச் செயலாளராக யார் இருப்பது என்பது பற்றிய முடிவு செய்ய வேண்டிய தருணமே தவிர ஏற்கனவே இருக்கிற முதலமைச்சரை மாற்றிவிட்டு தான் வருவதா என்பது பற்றி முடிவு செய்வதற்குரிய தருணம் கனிந்து வரவில்லை என்பது என்னுடைய கருத்தாகும். காரணம், கட்சி தலைமையை ஒருவரும் ஆட்சி தலைமையை ஒருவரும் ஏற்றுக்கொண்டு வழிநடத்துவதுதான் இன்றைக்கு இருக்கிற கட்டாயமான காலத்தினுடைய கட்டாயமான நிலைமை என்பதை நாம் கொஞ்சம் தெளிவாக சிந்தித்து பார்த்து உணர வேண்டும். உடனே தான் முதலமைச்சர் என்பது கட்சியிலே பெரிய மோசமான விளைவுகளை உருவாக்கலாம். கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிற போது முதலமைச்சர் எங்கே போய்விடுவார்? கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்றால் அந்த கட்சியினுடைய கட்டுப்பாட்டில் முதல்வரும் வருகிறாரே தவிர முதல்வர் தனியாக போய் இருக்க முடியாது. அதனாலே முதல்வரை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக்கொண்டு ஆட்சியை எப்படி நடத்த வேண்டும் என்பதை ஓரளவு புரிந்து வைத்திருக்கிற அனுபவம் உள்ளவர் அருமை சகோதரர் OPS. அவருக்கான யோசனைகளை சொல்லலாம், அவரை வழி நடத்தலாம், அதில் ஒன்றும் தவறில்லை. நாளைக்கு எதிர்காலத்தில் ஒருவேளை அந்த பதவியை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தருணம் வருகிற போது அது காலம்தான் முடிவு செய்ய வேண்டுமே தவிர நாம் இப்போது அவசரப்படக்கூடாது என்பது என்னுடைய கருத்தாகும். அந்த வகையில் கட்சி தலைமை ஒருவர், ஆட்சி தலைமை ஒருவர் என்று இருப்பது இன்றைக்கு இருக்கிற ஒரு மோசமான சூழ்நிலைக்கு அதுதான் சரியான தீர்வாக இருக்கும் என்பது என்னுடைய எண்ணம். எச்சரிக்கையாக இருந்து பாதுகாக்க வேண்டிய நேரம் இது என்பதை எல்லா தோழர்களுக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கொஞ்சம் நீங்கள் கண்ணசந்து போய் விடுவீர்களானால், அலட்சியமாக இருந்து விடுவீர்களானால், இத்தனை ஆண்டு காலம் பாடுபட்டு வளர்த்த இயக்கம் மிக மோசமான நிலைமைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும். அதை அருமை நண்பர்கள் மிக தெளிவாக சிந்தித்து உணர்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது எனக்கு.
நாம் நம்மிடத்திலே கருத்து வேறுபாடுகள் வருமானால் அந்த கருத்து வேறுபாடுகள் வருவதற்குரிய நேரம் இது அல்ல. 1.5 கோடி பேர் இருந்தாலும் உள்ளத்தால் ஒருவராக இருக்கிறார்கள் என்கிற வகையில் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து இந்த இயக்கத்தை கட்டி காக்க வேண்டும் என்று இந்த கழகத்தினுடைய 44 ஆண்டு கால தொடக்க நாள் தொண்டன் என்கிற வகையில் உங்களை நான் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மிகப்பெரிய சோதனைகளை தாங்கி வந்திருக்கிறோம் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும். அப்படிப்பட்ட சோதனையான காலம் இந்த காலம். அருமை நண்பர்களே, ஒரு மூத்த தொண்டன், 81 வயதான தொண்டன் உங்களை இருகரம் நீட்டி கூப்பி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இந்த கட்சியை உயிர் மூச்சாக வைத்து நீங்கள் கட்டி காப்பாற்றுங்கள் என்று இருகரம் கூப்பி உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது ஒரு புரட்சி தலைவருடன் இருந்து இந்த கட்சியை துவங்கி அதற்காக பாடுபட்டு தமிழகம் முழுவதும் வலம் வந்து தொண்டர் படை சேர காரணமாக இருந்த ஐயா புலவர் புலமைப்பித்தன் ஐயா அவர்கள் தன்னுடைய உள்ளத்திலிருந்து, தன்னுடைய மனதில் அவர் எதுவுமே வாயிலிருந்து பேசலை, மனசிலிருந்து இன்னைக்கு ஒரு புரட்சி தலைவரே நேரடியாக வந்து சொல்கிற மாதிரி, புரட்சி தலைவி அவர்களே வந்து தொண்டர்கள்கிட்ட சொல்கிற மாதிரி இந்த கட்சியை வந்து காப்பாற்றணும், இந்த நேரத்தில் நம்ம ஒத்துமையாக இருக்கணுன்றது சொல்லியிருக்காரு. இதை நிச்சயமாக 1.5 கோடி தொண்டர்களும் பின்பற்றுவார்கள் என்று நம்புகிறோம். நமக்காக தன்னுடைய உள்ளத்தில் உள்ள தன்னோட ஆதங்கத்தையும் இவ்வளோ அழகான வழிகாட்டுதலையும் வழங்கிய ஐயா புலவர் புலமைப்பித்தன் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா, வணக்கம்.